எவ்வளவு கௌரவமா நம்ம இந்த கண்ட்ரிக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்படி அத்தனை பேரும் மொத்தமா காரி துப்புற அளவுக்கு நம்ம நிலைமை ஆகி போயிடுச்சு. இப்படி கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கிறாங்களே. ஐயோ,
என்னடா ஈசி, என்ன ஒரே புலம்பலா இருக்கு அதிகமா?
ம், உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
என்னாச்சு? ஏன் என்ன என்ன நடந்துச்சு இப்ப புலம்புற?
இப்ப நடக்கிறதுக்கு இவனுக்கு எந்த சம்பந்தமுமே கிடையாது. பூரா என்னோட விருப்பத்தின் பேர்ல தான் இதெல்லாம் நடந்துச்சு இல்லையா?
ஆமா, ஒவ்வொரு பக்கம் நடந்துட்டு இருக்கு.
ம், உனக்கு எதுவுமே தெரியாதுல்ல.
எனக்கு எது என்ன நடந்துச்சு இப்ப ஏன் புலம்புற?
ஆனா பரவாயில்லடா. ஆனா அவங்கள கூட நான் மன்னிச்சிருவேன்டா.
சரி.
என்னைய இவ்வளவு தூரம் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நான் செஞ்சதெல்லாம் வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்கல்ல அந்த காங்கிரஸ்காரங்க, அவங்கள கூட நான் மன்னிச்சிருவேன்.
ம் சரி.
ஆனா கூடவே உட்கார்ந்துக்கிட்டு எவனுக்காக நான் இந்த வேலையை பார்த்தேனோ, எவனுக்காக இப்படி ஊரே ஒண்ணு கூடி என்னைய மொத்து மொத்துன்னு முட்டிக்கிட்டு இருக்கான், அவன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி வந்து நின்றுட்டு என்கிட்டே கேட்கிறான் பத்தியலா.
ஆ இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்ப நீ இந்த புலம் புலம்புற?
இதுக்கு மேல வேற என்னடா நடக்கணும்? இதுக்கு மேல வேற என்ன நடக்கணும்?
எது எதுவுமே நடக்கல.
அவன் அவ்வளவு கேள்வி கேட்கிறான், அசிங்க அசிங்கமா கேட்கிறான். நான் என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு கிடக்குறேன்.
என்ன கேட்டாப்ல?
ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை எனக்கு சப்போர்ட்டா பேசுனீங்களாடா?
சப்போர்ட் தானே, உன்னோட சப்போர்ட் தான் பேசணும்.
உங்களை நம்பி தானா பண்ணேன், உனக்காக தானா பண்ணேன், நான் பிஎம் ஆகணும், நான் ஜெயிக்கணும், நான் போயிட்டு உட்கார்ந்து பண்ணேன், நீங்க ஜெயிக்கணும் தானா பண்ணேன்.
சரி, எனக்காக பண்ண, இப்ப என்ன உனக்கு சப்போர்ட்டா பேசணும், அவ்வளவுதானே.
ஆமா, அவ என்ன பேசுவோம், வா வா, நான் எதுக்கு வரேன்னா?
இப்ப என்ன வா பேசுவோம் வா. ஆ சரி, இன்னும் இரு, நான் பேசுறேன்,
ஆ, என்ன பேச போற? எனக்கு ஆதரவா பேச போற, அதான்.
இரு, அவ்வளவுதான், உனக்காக தான் நான் பேசுறேன்.
அதாவது என் மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நீ ப்ரூவ் பண்ண போற.
நான் இப்ப பேசுறத மட்டும் பாரு.
நீ அதை பண்ணு.
ஆ
இனிமே எல்லா எலெக்ஷன்லயும் நீ நிக்கலைனாலும் நீ தாண்டா இனிமே அந்த தொகுதிக்கு எம்பி பிஎம் ஆகணுமா?
மா பேச்ச மாற்றம் இல்ல, அதான் பேச்ச மாற்றம் இல்ல, அதே
பிஎம் ஆகணுமா? சொல்லிடு, மாத்திருவான் இல்ல நம்ம. ஆனா நீ பேசுற பேசுற அத்தனை பேரும் வாயை மூடி பேசாம இருக்கணும்.
பேசாம இருப்பேன்.
ஆஹ், அதுக்கு இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ராகுல் வாயவே திறக்க கூடாது.
இப்ப நான் என்ன என்ன பண்ற மட்டும் பாரு. ம் சரி சரி
எங்களை பத்தி எதுவும் பேசக்கூடாது.
சரி.
ஆ ரைட்டு, பேசு.
rahul gandhi ஒரு மனுஷனா?
ஆ அட அப்படி அப்படி போடு சித்தப்பு.
அவர் சொல்றத நம்பலாமா யாரும்? அவரே ஒரு உத்தமர் இல்லைங்க. இங்க பாருங்க, இவர் தாங்க உத்தமரு.
ஆ கரெக்டு.
இவர் சொல்ல நம்புங்க. அவர் என்னமோ நாலு பேப்பர் வச்சுக்கிட்டு சொன்னா எல்லாமே திருட்டாயிருமா?
இன்னும் நல்லா நல்லா
காந்தி குடும்பமே ஒரு திருட்டு குடும்பங்க.
ஆ இன்னும் ஃபோர்ஸா
அவரே ஓட்ட திருடிதான் இங்க உட்கார்ந்துருக்காரு.
ஓட்டு திருடி உட்கார்ந்து புரியலையே, என்னடா இது ஸ்கிரிப்ட்ல இல்லையடா.
ஆமா, நீ சும்மா இருடா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
ம் சரி,
இங்க பாரு, அவன் அவர் தான் திருடினது.
இதை எப்ப ஆட் பண்ணா?
இப்பதான் ஆட் பண்ணு.
என்னென்ன ஆட் பண்ணிருக்க சொல்லிட்டு சொல்றா.
அதெல்லாம் இரு இரு, இப்ப சொல்ற மட்டும் பாரு.
சரி, எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றா.
நீ பேசாம இருங்கிறல. காந்தி குடும்பமும் ஃபுல்லாவே ஓட்ட திருடிதான் எதிர்கட்சியா உட்கார்ந்துருக்கு.
எப்படி ஓட்ட திருடினாங்க எனக்கு புரியல. இங்க யாரு எவனுமே ஓட்ட திருடலன்னு தான் நீ சொல்லணும். நான் ரொம்ப நேர்மையா நடந்திருக்கேன்னு.
அப்படிலாம் இல்ல, அவர் சொன்னார்ல திருடுன்னு சொன்னார்ல, அப்புறம் அவருக்கு முன்னாடி அப்புறம் அவரும் திருடி தானே இருப்பாரு.
அடே அது என்னடா சொன்னாரு அவர்? ஏ இல்லடா, எவனுமே திருடலன்றதுதான் கான்செப்ட்.
அவர் திருடி இருக்காருயா, நான் திருடினா அப்ப அவரும் திருடின மாதிரி தானே அர்த்தம்.
இப்ப ராகுல் சொன்னதுக்கு நீ சொல்றதுக்கு என்ன வித்தியாசம்? சரி,
அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் தெரியாது. திருடு rahul gandhi திருடி இருக்கு, காங்கிரஸ் திருடி இருக்கு, திமுக திருடி இருக்கு, திரிணாமுல் காங்கிரஸ் திருடி இருக்கு, எல்லாருமே ஓட்டு திருடி இருக்காங்க.
வாயபுரா குரங்கு வாயபுரா. அவனாவது பரவாயில்லடா, ஒரு தொகுதி தான்டா சொன்னா. நீ இந்தியாவில இருக்க எல்லா தொகுதியும் சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்க.
எல்லாருமே நாங்க திருடி தான் ஜெயிச்சிருக்காங்க.
டேய் பேசாம இருடா.
அப்ப நாங்க மட்டும் ஜெயிச்சு ஜெயிச்சோம்னா அப்புறம் அவங்களும் திருடி தான் ஜெயிச்சிருக்க முடியும்.
டே படிக்கிறா படிக்கிறான்னு சொன்னா கேட்டா தல பைத்தியக்கார பயல்களை ஏன்டா இப்ப தேவையில்லாம என்னை இன்னும் கொஞ்சம் இம்சையில கொட்டு விடுறிய?
என்னாச்சு இப்போ உனக்கு?
அப்படி நம்பாதீங்க. பொய் பொய் பொய், இவன் சொல்றது எல்லாம் பொய்.
இல்ல இல்ல, உதா உண்மை.
ஐயோ இல்ல, ஐயோ இல்ல, நீ போடாங்கிடு போடாங்கிடு போடா.
உனக்கு உனக்கு ஒண்ணு இல்ல, உனக்கு ஒண்ணாகாது. நீ பாத்து, நீ உனக்கு ஒண்ணாகாது, நீ பேசாம இரு.
இனி இனி நீ இனிமே ஒரு நீ இனிமே ஒரு கவுன்சிலரா கூட ஆக முடியாது.
நான் பாத்துக்கிறேன், பேசாம இரு. நான் பாத்து, நீ பேசாம இரு.
போனா முதல்ல போடா. இவன் சொல்றதை யாரும் நம்பாதீங்க. அந்த மாதிரிலாம் இல்ல, நாங்க ரொம்ப நேர்மையாத்தான் நடந்திருக்கோம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார். நான் கூத்தடி கோபி. எப்படி நான் இப்ப இறங்கி rahul gandhi யை ஓட விடுறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இறங்கி தேர்தல் ஆணையத்தை தூக்கி போட்டு திங்கு திங்குன்னு மிதிச்சிருக்காப்புல. இவர் மிதிச்ச மிதியில குடல் எல்லாம் வெளியில வந்து சதறி கிடக்குதான் தேர்தல் ஆணையத்துக்கு. தேர்தல் ஆணையத்தை மட்டுமா மிதிச்சாப்புல? அவரு கிட்டத்தட்ட ராகுலோட பேச்சுக்கு அக்னாலஜ்மெண்ட் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. ஆமாண்டா, பாஜக பிராடு பண்ணி தாண்டா ஜெயிச்சது, என்னடா பண்ணுன்றீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் பேசியிருக்காரு. ஆனா என்னன்னா அவருக்கே தெரியாம பேசியிருக்காரு. இப்ப rahul gandhi என்ன சொன்னாரு? இவங்க ஃபேக் ஓட்டர்ஸ உள்ள இழுத்துட்டாங்க, இவங்க நிறைய பேரை வந்து கலந்து உள்ள தூக்கி போட்டு வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாம ஆளே இல்லாத ஒருத்தரை இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் காமிச்சிட்டாங்க. ஆக மொத்தத்துல கள்ள ஓட்ட கணக்கு இல்லாம போட்டிருக்காங்க தேர்தல் ஆணையம். இதுதான் வந்து rahul gandhi வச்சிருக்க குற்றச்சாட்டு. யாருக்கான? பாஜகவுக்காக. இதை எதிர்த்து பேசுறேன். இப்ப நான் எப்படி வந்து கவுண்டர் அட்டாக் போடுறேன் பாரு, நான் கொடுக்குற அந்த கவுண்டர் அட்டாக்ல காங்கிரஸ் காணாம போயிடும், rahul gandhi இனிமே வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பிரஸ் மீட் அனுராக் தாக்கூர் ஐயா ஒரு மணி நேரம் நடத்தியிருக்காரு. ஒன் ஹவர் சார் கண்டினியூஸா செஞ்சிருக்காப்புல, டயர்டே ஆகாம கொடுத்துருக்காரு பாத்துக்கல. ஆனா அவர் கொடுத்ததுக்கு மொத்த வாக்குமூலத்தோட சாராம்சம் என்னன்னா, rahul gandhi சொல்றதுல எந்த பொய்யும் கிடையாது. rahul gandhi அப்பட்டமான உண்மையை அப்படியே போட்டு உடைச்சிட்டாப்புல. இதை நான் வழிமொழிகிறேன் அப்படின்னு சொல்லி அனுராக் தாக்கூர் சொல்லியிருக்காப்புல. அப்படி என்னப்பா சொன்னாரு? ஆமாங்க, தேர்தலில் முறைகேடு நடந்திருக்குங்க. ஓட்டு போட்டவங்க அத்தனை பேர், அதான் ஓ இப்போ நடந்த அந்த தேர்தலில் ஓட்டு போட்டாங்க பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையுமே டூப்ளிகேட் ஓட்டு கலந்து இருக்குங்க. எல்லா இடத்துலையுமே ஃபேக்கு ஓட்டர்ஸ் வந்து நிறைய இருக்காங்க. இதை நான் அடிச்சு சொல்றேன். ராகுல் காந்தியாவது ஒரு தொகுதியை தான் கையில் எடுத்துக்கிட்டாப்புல. இப்ப இவர் என்ன பண்ணிட்டாப்புலன்னா ஒரு ஆறு ஏழு தொகுதியை கையில் எடுத்திருக்காரு. ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட. எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா வயநாடு ரேபரேலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதாவது rahul gandhi, பிரியங்கா காந்தி, இவர் அகிலேஷ் யாதவ், அவங்க ஒய்ஃபு அபிஷேக் பானர்ஜி, இவங்க மம்தா பானர்ஜியோட மருமைய அவங்க, அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின். எல்லா இடத்துலையுமே இவங்க வந்து ஃபேக் ஓட்டை போட்டு தான், அதாவது கள்ள ஓட்டுக்கள் தே முறைகேடாத்தான் இவங்க அத்தனை பேரும் தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க. rahul gandhi ஜெயிச்சது உட்பட. இதை நீ rahul gandhi ஜெயிச்சப்ப அன்னைக்கே நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, அதுலயும் புள்ளி விவரத்தோட போட்டிருக்காரு. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்ப ராகுல் காந்திக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் ஆச்சு வெறும் ஒரு தொகுதிக்கு அனலைஸ் பண்ணி என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனா இவங்க ஒரே நைட்டுல, நம்மளாம் உட்காந்து இந்த எக்ஸாமுக்கு படிப்போம் இல்லையா, முதல் நாள் உட்காந்து படிச்சு பாஸ் பண்ணிடுவோம்ல, அதே மாதிரி ஒரே நைட்ல உட்காந்து ஆறு தொகுதிக்கு எடுத்து போட்டிருக்காப்புல, டீட்டெயில்ஸோட சார், ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட போட்டு. எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. அப்படி என்ன இன்ஃபர்மேஷனு தேர்தல் ஆணையத்திட்டேருந்து இவர் வாங்கினாப்புல, அப்படி யா எவ்வளவு மேன் பவரை வச்சு மனுஷன் இதையெல்லாம், ஆனா அந்த டேட்டாவேலாம் எடுத்து காமிக்கிறாருன்னா கிடையாது. அவரு இந்த கிருஷ்ணர் வாயை திறந்து உலகத்தை காட்டுற மாதிரி வெறும் வாயாலேயே வந்து எல்லாத்தையும் பண்ணியிருக்காப்புலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேச்சுக்கள் மூலியமாவே எல்லாத்தையும் செஞ்சுட்டாப்புல. அது எப்படின்னா வயநாட்டுல வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஓட்டுகள் இருக்கான், அது இல்லாம ரேபரேலியில் வந்து லட்சக்கணக்கான ஓட்டுகள் இருக்கான். அதுக்கப்புறம் இங்க இதுல அது பேர் என்ன டைமண்ட் ஹார்பர், அங்க வந்து பயங்கரமான ஓட்டுகள்லாம் வந்து ஆயிருக்கு. இதெல்லாம் அவர் ஒத்துக்கிறார். இப்ப அவர் சொல்றதை நம்ம ஓகேன்னு வச்சுக்கோ, இது எல்லாமே சரி, இவர் சொல்ற மாதிரி முழுக்க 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 ஆஹ் முறைகேடுனாலதான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஆறு பேரையும் நம்ம ரிசைன் பண்ண சொல்லிடுவோம். அவர் அவர் எடுத்து வச்சாப்புல இல்ல எல்லாத்தையும் ரிசைன் பண்ண சொல்லுவோமா, அவர்கிட்டயும் அந்த டேட்டாவை கொடுங்க. இவருக்கு எப்படி அந்த டேட்டா கிடைச்சதோ அதே மாதிரி ராகுல் அதைத்தானே கேட்கிறாப்புல, டேட்டாவை கொடு. டிஜிட்டல் ரெக்கார்டே கிடைச்சாலும் குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் ஆகும் இதையெல்லாம் பார்த்து சரி பண்ணி போறதுக்கு. இப்ப ராகுல் சொன்ன டீட்டெயில்ஸ்ல எல்லா டீட்டெயில்ஸையும் என்ன பண்ணியிருக்காங்க, நேரடியாக போய் செக் பண்ணியிருக்காங்க. மீடியா போய் செக் பண்ணியிருக்கு, அந்த பூத் ஆபீசர்ஸ் போய் செக் பண்ணியிருக்காங்க. ராகுல் சொன்னது எல்லாமே உண்மை. அவர் எங்கேயுமே எதையுமே வந்து ஏத்தவும் இல்லை இறக்கவும் இல்லை, உள்ளதா உள்ளபடியா அப்படியே எடுத்து சொல்லியிருக்காரு. இங்க ஒருத்தர் அனுராக் தாக்கூர் கொடுத்துருக்காப்புல இல்ல, அவர் கொடுத்த அட்ரஸ்ல போய் பார்த்துருக்காங்க. அப்படி ஒரு வீடே கிடையாது. ஒரு வீடுன்னு சொல்லி ஒரு பேரை சொல்லி அதுக்கு ஒரு நம்பரை சொல்லி இந்த வீட்டுல நாலாயிரம் பேர் இருக்காங்க சார் அப்படின்னு இருக்காப்புல. ஒரே வீட்டுல நாலாயிரம் பேரா? ஹாரி பாட்டர்ல கூட இப்படிப்பட்ட மேஜிக் எல்லாம் பண்ணது இல்லையடா. அதுல கூடாரத்தை போட்டு எட்டு பத்து பேர் தானே உட்கார்ந்து இருப்பாங்க, குட்டி உண்டு கூடாரத்தை போட்டு. இவர் நாலாயிரம் பேர் சொன்னா போய் பார்த்தா அது வீடு இல்லையா, அது ஒரு ஏரியாவா. அந்த ஏரியாவில சரி ஒரு நம்பர் கொடுத்தாப்புல அந்த நம்பரை போய் பார்த்தா ரெண்டே பேர் தான் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த கொடுத்துருக்க டீட்டெயிலில் அனுராக் தாக்கூர் என்ன சொல்லியிருக்காப்புல, இவங்க அந்த நம்பர்ல வந்து இந்து முஸ்லீம் பௌத்தம் ஒட்டுமொத்த இந்தியாவும் உள்ளடக்கி ஒரே வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பைய பேசுறாங்க சார், ஓப்பனா பேசுறாங்க. போய் பார்த்தா ரெண்டே பேர் தான் இருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே வந்து இஸ்லாமியர், இந்துக்களும் கிடையாது. இவங்க என்னென்ன செய்யணும்னு முடிவு பண்ணாங்களோ எல்லாத்தையும் செஞ்சாங்க சார். இதுக்கு பதிலாக மத்திய பிரதேசத்துல ஒரு மீடியா இறங்கி என்னென்னதான் இவங்க பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருக்கு. அவங்க கொடுத்த டீட்டெயிலாம் இறங்கி பார்த்தீங்கன்னா சத்துருவீங்க நீங்க, அந்த அளவுக்கு இறங்கி இருக்காங்க சார். ஒரு ஃபேமிலி, ஒரே குடும்பத்துல அந்த மீடியா சொன்னது, இது rahul gandhi சொன்னது இல்லை, அந்த மீடியா அனலைஸ் பண்ணி சொன்னது. நாற்பது பேர் ஒரு வீட்டில் இருக்காங்களாம். நாற்பது பேர்ல இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்டியன்ஸ் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்காங்களாம். இப்படி ஒரு கூட்டு குடும்பத்தை இந்தியா இது வரைக்கும் பார்த்ததுலேயே அப்படி ஒரு குடும்பத்தை நம்ம கண்டுபிடிச்சு போடுவோம்னு போயிருக்காங்க. போனா இங்க ரெண்டே பேர் தான் இருக்காங்க. நாற்பது பேர் இருந்தாங்கன்னு சொல்ற அந்த நாற்பது பேர் பேலன்ஸ் இருக்க முப்பத்தெட்டு பேரை இதுல யாரும் யாருக்காவது தெரியுதா அப்படின்னு போய் காமிச்சா, இப்படிப்பட்ட பேரை இதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில நான் கேள்விப்பட்டதே கிடையாது சார் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அனுராக் தாக்கூர் அடிச்சு விட்டது அத்தனையும் போய். அவர் என்ன சொல்றாரு, rahul gandhi யை வந்து நம்ம எப்படியாவது டார்கெட் பண்ணி இதை வந்து முடிச்சு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சாப்புல. ஆனா என்ன ஆச்சுன்னா, அந்த கத்தியை எடுத்து அவரை குத்துறதுக்கு பதிலா அவங்கள குத்திக்கிட்ட கதையாத்தான் ஆகி போச்சு. மென்டலி டிசேபிள் ஆகிட்டாங்க போல. என்ன சொல்றது தெரியாம இந்த இதுல மெர்சல் படத்துல சொல்ல மூதேவி ஒளராத ஒழுங்கா சொல்லு பையல, அதே மாதிரிதான் கேட்காம விட்டுட்டாங்க. அவர் சொல்றது எல்லாத்தையும் கேட்டு அதுக்கப்புறம் போய் பார்த்தா எல்லாமே பொய். rahul gandhi இதே மாதிரி பொய் சொல்றாருன்னு சொல்லி ப்ரூவ் பண்றதுக்காக எவ்வளவோ விஷயங்கள் பண்ணாங்க. பட் அவர் பண்ணல. ஏன்னா அவர் கிரவுண்ட் அனாலிசிஸ் பண்ணிருக்காரு.
உட்கார்ந்து வாட்ஸ்அப்ல வர்றதை தூக்கி போட்டு கால்குலேட்டர்ல போட்டு அவர் செய்யல, பவர் பாயிண்ட்ல போட்டு இது தாண்டா உண்மையானது, நீ போய் பேசி எல்லாரும் நம்பிடுவாங்க. நீங்க என்ன சாமியாரா என்ன? சாமியாராவே இருந்தாலும் இப்ப சாமியாரா இருந்தா அந்த பக்கம் இருக்கிறவங்க நம்பிடுவாங்க. ஆனா பத்திரிகைக்காரன் எப்படி நம்புவான்? இப்ப அனுராக் தாக்கூர் சொன்னது உண்மைன்னே வச்சுக்கோ, ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோ, உண்மைன்னே வச்சுக்கோ. இப்ப rahul gandhi என்னென்ன சொன்னாங்க? எலெக்ஷன் கமிஷனை கேவலப்படுத்திட்டாரு, எலெக்ஷன் கமிஷனை அவமானப்படுத்திட்டாரு, எலெக்ஷன் கமிஷனை மேல வச்சிருந்த அந்த நம்பிக்கை, ஓட்டர்ஸ் மேல வச்சிருந்த நம்பிக்கை, இந்திய இறையாண்மை மேல ஒரு பெரிய ஒரு யுத்தமே நடத்திட்டாப்புல, இவரை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இங்க நீங்க இப்ப அனு அனுராக் தாக்கூரை பார்த்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அப்படியே அனுராக் தாக்கூர் சொன்னதை வாயை மூடின்னு கேட்டுட்டு இதுவரை எந்த ஆட்சேபனையும் சொல்லாம எப்படியா நீ சொல்ல போச்சு? அவங்க தான் வந்து அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்காங்க, நீ எப்படி பேச போச்சு? மன்னிப்பு கேளுன்னு பாஜக தலைவர்கள் யாராச்சும் இது வரைக்கும்? ஐயா மோடி அசிங்கம் இல்லையா? மோடி ஐயா மோடியோட கவர்மெண்ட் தானே இது, தேர்தல் ஆணையன்றது அதானே, அவங்க கண்ட்ரோல் தானே இருக்கு. இண்டிபெண்டன்ட் பாடின்னு சொல்லி நம்ம கிட்ட வேணா இந்த இந்தி மரப்பாவே விற்பாங்க, ஆனா அதெல்லாம் இண்டிபெண்ட் பாடி எல்லாம் கிடையாது, அது மோடி பண்டன்ட் பாடி. அது அப்படித்தான் மோடி பண்டன்ட் பாடி, அது அப்படியே போயிடுச்சுன்னு வைங்க, அவங்க அப்படியே இருந்து பழகிட்டாங்க. ஐயா மோடி ஒரு கண்டன வார்த்தை, election commission எந்த இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சிருக்காதுன்னு நான் உறுதியா நம்புறேன். ஐயா மோடி சொல்லியிருக்கலாம். அனுராக் தாக்கூர் சொல்றது முழுக்க முழுக்க அவரோட கருத்து, அவரோட கற்பனை, அவரோட அந்த அறிவிலித்தனத்தை நினைச்சு நான் ரொம்ப அவமானப்படுறேன் சொல்லியிருக்க வேண்டியது தானே. ஒரு வார்த்தை இது வரைக்கும் சொல்லலையே. இப்ப ராகுல் சொன்னதுக்கு இவங்க சொன்னதுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதே கண்டனத்தை அங்கே ராகுலுக்கு ராகுலுக்கு சொன்னாங்க இல்ல, அந்த கண்டனத்தை அங்கே பண்ணிருக்கணும்ல. எப்படியா நீ சொல்ல போச்சு? எப்படி நீ சொல்ல போச்சு? எங்களை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா இருக்கா? எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கேவலமா இருக்கா? நாங்க அப்படிலாம் எதுவுமே பண்ணலப்பா. உன்னைய நீ நீ சொன்னதா உறுதிமொழியா எழுதி கொடு. ஏன் அவர்கிட்ட எழுதி வாங்க மாட்டீங்களா என்ன? அவர்கிட்ட எழுதி வாங்கணும்ல, நியாயமா அதை வாங்கணுமா வாங்கக்கூடாதா? ராகுலுக்கு சொன்னப்ப மட்டும் ஒரு நியாயம், இங்க இங்க மட்டும் ஏன்ப்பா வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்க ஈசி? அப்ப இவர் சொன்னதை ஒத்துக்கிறியா? இவர் சொன்னதை ஒத்துக்கணும். அப்ப இவர் அவரால தானே இவர் சொல்லியிருக்காப்புல. அவராவது பரவாயில்ல, புள்ளி விவரத்தோட என்னென்னு பேப்பரை எடுத்து ஸ்கேன் பண்ணி ஊருக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சாப்புல. இவர்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, துண்டு பேப்பர் கூட இல்லையே. ஏன் பண்ணல? அப்ப இவங்க பண்ணது பூரா தெரிஞ்சு போச்சு. நாம என்ன சொல்றோம்? ராகுல் சொன்னது மட்டும்தான் உண்மைன்னு சொல்லல, ஐயா அனுராக் தாக்கூர் சொன்னது உண்மைன்னு தான் சொல்றோம். அதையும் உண்மையா நாங்க எடுத்துக்கிறோன்ற. அப்ப election commission இந்த வேலையை பார்த்துருக்கு. அதாவது வேலையே பார்க்கல, அதுதான் உண்மையும் கூட. அவங்க இஷ்டத்துக்கு யாரு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு, இதுக்கு எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு இதுக்கு எதுக்கு இவ்வளவு செலவு? இங்க கொளத்தூர் வரைக்கும் வந்துட்டாங்க. கொளத்தூர்ல இருபதாயிரம் பேர் முஸ்லீம்களாம் சொல்றாங்க. அதான் இவங்க சொன்ன இந்த லட்சக்கணக்கான ஆட்கள் அத்தனை பேர் இஸ்லாமியர்கள்ட்டாங்க. கொளத்தூர்ல இருபதாயிரம் முஸ்லீம்கள் ஐயா? இல்ல அந்த டவுட்டுமே எனக்கு தெரியல. இது எந்த அளவுக்கு இவங்க கொண்டு போற சொல்லணும் பேசணுன்றதுக்காக பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கிறதையெல்லாம் நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா இதை அத்தனையும் இன்னமும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை நியாயமா உள்ள புகுந்து உண்மை என்ன, இதுல உள்ள உள்ள நடந்த உள்ளடி வேலைகள் என்ன, உண்மையிலேயே தேர்தல் அந்த ஜனநாயகத்துக்கு ஆப்போசிட்டா எவ்வளவு பேர் தான் வேலை பார்த்துருக்காங்க, இவங்க உண்மையிலேயே எந்த அளவுக்கு ஒரிஜினலா ஜெயிச்சிருக்காங்க, இப்ப வாக்காளர்கள் இப்ப இதை நம்பலாமா நம்ப கூடாதா, இதெல்லாம் இறங்கி பண்ணியிருக்க வேண்டிய ஒரு இன்னொரு இண்டிபெண்ட் பாடி இருக்கு. அதுதான் நீதித்துறை. அது எப்ப உள்ள புகுந்து கையில எடுத்து இவங்க பண்ண அட்டூழியங்கள் அத்தனையும் அறுத்தறியுமோ அன்னைக்கு தான் நம்பிக்கை வரும். ஆனா அது எப்ப நடக்குன்றது தெரியாது. இப்ப ஆக மொத்தம் பாஜகவுக்கு உள்ள இருந்துகிட்டே ஐயா rahul gandhi கருத்துக்கு ஆமோதிச்சு ஐயா அனுராக் அனுராக் தாக்கூர் ஆவேசமா பேசியிருக்காப்புல. அவர் நினைச்சிருக்கலாம் rahul gandhi க்கு எதிராக பேசுறோம்ட்டு. ஆனா சில நேரங்கள்ல நம்ம எதிராக பேசுறது நமக்கு ரொம்ப ஆதரவா இருக்கும் பாருங்களேன். அதுதான் இங்க நடந்திருக்கு. பாப்போம் என்ன பண்ண போறாங்க. நன்றி.